ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் அறிவுக்கு அப்பாற்பட்டவன். பொருட்களாலான புற உலகில் அவனை உணர முடியாது. அவன் ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்துள்ளும் உறைகிறான். இரத்தின கற்களை பூமியின் ஆழத்திலிருந்துதான் பெற வேண்டும். அவை காற்றில் மிதப்பதில்லை. உங்கள் ஆழ்மனதில் இறைவனை தேடுங்கள். மனதை கவரும் பல்வண்ண காட்சிகளை கொண்ட இயற்கையில் அல்ல. இந்த உயர்ந்த நோக்கத்திற்காகவே உடல் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பரம்பரை சொத்தாக வந்த ரத்தினம் பதித்த தங்க குவளையில் தனது அன்றாட உணவை சமைப்பவனைப் போல இப்போது அதை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இறைவனை எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன் என்றெல்லாம் மனிதன் போற்றுகிறான். ஆனால் தன்னுள்ளேயே அவன் இருப்பதை புறக்கணிக்கிறான். பலர் இறைவனின் குணங்களை வர்ணிக்க முற்பட்டு அவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று பறைசாற்றுகிறார்கள். இவை அவர்களின் யூகங்கள் மற்றும் சொந்த விருப்பு வெறுப்புகளின் பிரதிபலிப்புகளே அன்றி வேறில்லை. இறைவன் இதுதான் அதுதான் என்று யாரால் அறுதியிட்டு கூற இயலும்? இறைவன் இந்த ரூபத்தில் இல்லை என்றோ இந்த குணம் கொண்டவர் என்றோ யாரால் உறுதிப்பட கூற முடியும்? ஒவ்வொருவரும் பரந்து விரிந்த பெரும் கடலிலிருந்து தான் கொண்டு செல்லும் பாத்திரத்தின் கொள்ளளவு நீரை மட்டுமே கரைக்கு கொண்டு செல்ல இயலும். அந்த சிறிய அளவிலிருந்து அதன் மகத்துவத்தை அவர்களால் சிறிதளவே புரிந்து கொள்ள முடியும். தெய்வீக அருளுரை, ஜூன் 19, 1974. மறைநூல்களையோ அல்லது உலகியலான கல்வியையோ கற்பதன் மூலம் இறை தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.